இன்றைக்கான மினி விலாக் பார்க்கலாமா? நேற்று நைட்லேருந்து இங்கே அந்தமானில் செம்ம மழை. ஊர் பக்கம்லாம் மழை பெஞ்சா உடனே ஸ்கூல் லீவான்னு தான் மெசேஜ் பார்ப்போம். ஆனால் இங்கே புயல் எச்சரிக்கையே கொடுத்துருந்தாலும் லீவ் விட மாட்டாங்க. அந்தமான் பொறுத்த வரைக்கும் மழைக்காக லீவ் விடணும்னா 6 மாதம் ஸ்கூல் லீவாக தான் இருக்கும். பிள்ளைங்க ஸ்கூலுக்கு சப்பாத்தி, கடலைக்கறி, அது கூட டீ கேக் வச்சு கொடுத்து விட்டுட்டேன். குட்டிமா தூங்குனதுனால பிள்ளைங்க ஸ்கூல் போன உடனேயே வேலையை ஆரம்பிச்சுட்டேன். என்ன சமைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருந்துச்சா. என்னைக்காச்சும் யோசனை வரலன்னா இந்த முட்டை பொரிச்ச ஆணம் காய்ச்சுவேன். முதல்ல ஆணத்துக்கு தேவையான தேங்காய் பேஸ்ட்டை அரைச்சிட்டு புளி கரைச்சி எடுத்திருக்கேன். தேங்காய் பேஸ்ட்டும் புளியும் நீங்கள் எந்த அளவு எப்போதும் எடுப்பீங்களோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். அந்த புளி கரைச்சல்லே சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டும் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி, கருவேப்பிலை சேர்த்து தனியாக வச்சுருக்கேன். அதே மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவு தேங்காவை முதல்ல ஒரு ஓட்டு ஓட்டிடலாம், அப்போ தான் அரைப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு பல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் 5-6 சேர்த்தா நல்லாயிருக்கும். காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணும்னா சேர்த்துக்கோங்க. ஒரு பூண்டு ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட டேஸ்ட்டுக்காக 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். வேணும்னா சேர்க்கலாம், வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடணும். இந்த அளவு தேங்காய் மசாலாவுக்கு 3லேருந்து 4 முட்டை சேர்க்கலாம். முட்டையை தனித்தனியாக உடச்சி ஊற்றி சேர்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் மசாலாவில் நல்லா பீட் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை, இது கூட நான் கருவீடகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கருவீடகம் இல்லைன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பல்லாரி வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நான் பல்லாரி வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி, நான் வந்து கத்திரிக்காய் வந்து பெரிய பெரிய பீஸாக சேர்த்துருக்கேன். அதுக்கு பதில் வெண்டைக்காய், முருங்கைக்காய் எது வேணுமோ சேர்க்கலாம், இல்லை சேர்க்காமலும் இருக்கலாம். கலருக்காக அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் தூள் சேர்த்துட்டு மூடி வச்சுட்டேன். இந்த பக்கம் என்னுடைய 11 மணி பூஸ்ட்டுக்காக நான் கருப்பு உளுந்தும் கருப்பு கவுனி அரிசியும் போட்டு கஞ்சி காய்ச்சிருக்கேன். ஸோ அதுவுமே ஒரு பக்கம் குடிச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அந்த கத்திரிக்காய் வேகிறதுக்காக ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் கத்திரிக்காய் நல்லா கலர் மாறி இருக்கும். இப்போ நம்ம கூட்டி வச்சுருந்த மசாலா சேர்த்துடலாம். ஒரு 20 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுடலாம். பணியார சட்டி இந்த மாதிரி அடிப்பக்கம் ஃப்ளாட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. குழி குழியாக இருக்குது அப்படின்னா அது அந்தளவுக்கு செட் ஆகாது, இது நல்லா செட் ஆகும். ஆனத்துக்கு பச்சை மிளகா சேர்க்க மறந்துட்டேன், அதனால 2 சேர்த்துருக்கேன். இப்போ இந்த குழிப்பணியார கல்லில் நெய் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். அடித்து வச்சிருந்த முட்டை மசாலாவை முக்கால்வாசி குழி வரைக்கும் சேர்த்துக்கோங்க, நல்லா புசு புசுன்னு உப்பி வரும். வேணும்னா ஒரு சிட்டிகை சோடாப்பு கூட சேர்த்துக்கலாம். கருக விட்டுறாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி திருப்பி போட்டுடணும். இதை அப்படியே எடுத்து கொதிச்ச ஆணத்தில் சேர்த்துற வேண்டியது தான். இந்த மாதிரி ஆணத்தில் சேர்த்தும் சாப்பிட்லாம், உப்பு புளிப்புலாம் ஏறி நல்லாயிருக்கும். இல்லை தனியாக வச்சு கூட சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். ஆணம் கொஞ்சம் தண்ணி போல தான் வைக்கணும், முட்டை இழுத்துரும். ஸோ ஆம்லேட்டுக்கு செய்கிற மாதிரி முட்டை பொரிச்சாணம் காய்ச்சறதை விட இந்த மாதிரி மசாலா சேர்த்து ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூடான சோறு, 1 டீஸ்பூன் வீட்டில் உருக்குன நெய், முட்டை ஆணம், அது கூட பீக்கங்காய் பொரியல், அப்பளம் இல்லைன்னா எப்படி, அப்பளம் வச்சு செம்மையாக சாப்பிட்டாச்சு. இதே மாதிரி இன்னொரு ஷார்ட்ஸில் நம்ம பார்க்கலாமா?